இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைப்பை மாற்றத்தை நோக்கி தமிழகம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் நடைபெற வேண்டியது ஒரு கட்டாயமான தேவை இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நடிகருக்கு கூட்டம் கூடும், நடிகர் ஆனதுனால கூட்டம் கூடுது, நடிகரை பார்க்க வந்த கூட்டம்னு சொன்னாங்க. டிசம்பர் 23ஆம் தேதி இதே அரண்மனையில ஒரு கூட்டம் கூடிச்சு, நடிகருக்காக கூடுற கூட்டமா? சகோதரர் அபிலாஷ் பேசும்போது சொன்னாரு, திமுக நம்மளை பார்த்து பயந்தது மாதிரி நடிக்குதுன்னு. இல்ல, பயப்படுது, பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக், அதனால தான் ஒவ்வொருத்தரையா வச்சு பத்திரிகையாளர் நேத்தைக்கு ட்ரெய்லர் வெளியாச்சு, அதிலே பதில சொல்லிட்டாரு. நீங்க அவதூறு பரப்புனாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, திரும்பி போறதா ஐடியாவே இல்ல. He is coming. அண்ணன் மனோ தங்கராஜ பார்த்து நம்ம கேட்கிறோம், இன்னும் 3 மாசத்துல உங்களுடைய ஆட்சி முடிய போகுது, இனி நீங்க வயசுக்கு வந்தா என்ன வராட்டா என்ன, இனி வந்தா என்ன வராட்டா என்ன? தமிழக வெற்றி கழகத்தை பத்தி போற வர இடமெல்லாம் ஒரு கூட்டம், ஒரு சோம்பீஸ் கூட்டம் பேசிக்கிட்டே இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கட்சி நாம் டேஷ் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேஷ்ல நீங்க என்ன வேணா போட்டுக்கலாம். நீங்க நினைக்கலாம் அப்புறம் ஏன் அவங்கள பத்தி பேசணும். செத்த போனதான் நாம தொட்டு பார்க்க மாட்டோம். செத்த போனா அப்படியே கிடந்துச்சுன்னா நாறிட்டு இருக்கும். அதை எடுத்து அடக்கம் பண்ண வேண்டிய வேலை நம்ம செய்யணும் இல்லையா? அந்த அடக்கம் பண்ணக்கூடிய வேலையை தான் நாம செய்யணும். பாரதியை கொண்டு நிறுத்துறாங்க. இவருடைய நோக்கமே தமிழ்நாட்டில் ஒரு சங்கி மனநிலையை பரப்பணும், பெரியாருக்கு எதிராக கொள்கைகளை வடிவமைக்கணும். அப்படிப்பட்ட நேரத்தில் தளபதி அவர்கள் இந்த இளைய தலைமுறைக்கு பெரியார் அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு கதையை மட்டும் சொல்ல நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு. ஒரு குட்டி கதை. ஆமா, ஒரு ஆத்தங்கரை ஆறு இருக்குது, ஆத்தங்கரை, அதுல இதே மாதிரி ஒரு ரோடு சாலை. இந்த சாலையில 2 தவளை நிக்குது. இந்த தவளைக்கு ஒரு தவளையுடைய பேரு seeman வைப்போம், இன்னொரு தவளையினுடைய பேரு saattai durai Murugan வைப்போம். வரக்கூடிய ரோடு ரோலரு தமிழக வெற்றி கழகம். நீ இதுவரைக்கும் யாருக்கிட்ட இல்லாம மோதன தமிழக வெற்றி கழகம் மாதிரியான ஒரு தலைமையோ தமிழக வெற்றி கழகம் மாதிரியான ஒரு எதிரியோ நீ பார்க்க மாட்டா. வரக்கூடிய 2026 உங்களுக்கு சமாதி கட்டுறது உறுதி அப்படிங்கிறத சொல்லிக் கொள்கிறோம். உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல நடந்ததை விடவும் கேவலமான கொடூரமான செயல்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. விடுதலை செஞ்சது 10 பேரு, மொத்தம் 35 பேர்ல 10 பேரை விடுதலை செஞ்சிருக்கீங்க, 25 பேர் பரோல்ல இருக்கிறான். விடுதலை செஞ்சது நீ, ஓகே. இவர்களை சிறையில் தள்ளியது யார்? கேள்விக்கு திமுக காரன் யாராவது பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? கடந்த 5 வருஷம் திமுக ஆட்சியில முஸ்லிம்களுக்கு கொடுத்த வேலையை பத்தி பேச வேண்டாம், சிறுபான்மை சமூகத்திற்கு கொடுத்த வேலையை பத்தி பேச வேண்டாம், பொது சமூகத்திற்கு கடந்த 5 வருடத்தில் அரசு வேலை எவ்வளவு கொடுத்தீங்க? அவங்க எல்லாம் கடந்த தேர்தல்ல திமுகவுக்காக வேலை பார்த்தாங்க. நானே சாட்சி, திமுகவுக்காக வேலை பார்த்தாங்க. இந்த முறை என்ன தெரியுமா சொல்றாங்க?
யார் வந்தாலும் திமுக, அதிலையும் குறிப்பாக இந்த தொகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் வரவே கூடாது. இந்த சாலையை பாருங்க, ஒரு அமைச்சருடைய சொந்த தொகுதி எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. சுவர் ஒடிந்து சுவர் இருந்து விழுந்து மாணவன் சாப்பிட போற மாணவன் சாகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொன்னா எவ்வளவு கேவலமான ஆட்சிங்க நடந்துட்டு இருக்கு.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றத்தை நோக்கி தமிழகம் இந்த மாபெரும் எழுச்சி பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் சகோதரர் அபிலாஷ் அவர்களே, மற்றும் மாவட்டத்தினுடைய அணி நிர்வாகிகளே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்டத்தினுடைய துணை நிர்வாகிகளே, இங்கே சிறப்பு அழைப்பாளராக கலந்திருக்கக்கூடிய மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் சபின் அவர்களே, இங்கே கலந்து கொண்டு ஒரு சிறப்பான ஒரு எழுச்சி உரையை ஆற்ற வந்திருக்கக்கூடிய குமரி மண்ணினுடைய மைந்தன் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களே, இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கழக கண்மணிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த இறைவனுடைய சாந்தி நிலவட்டும். உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறப்பாக தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தினுடைய அடிப்படையில் இந்த பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். அவரோடு எனக்கு இது இரண்டாவது மேடை. அண்ணனுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. 2021 சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் போது அன்றைக்கு திமுகவினுடைய வேட்பாளர் நாகர்கோவிலில் அறிமுகம் செய்யப்படக்கூடிய நேரத்தில் இதே மாதிரி நானும் ஒரே நிகழ்ச்சியில கலந்துகிட்டோம். அது மட்டும் கிடையாது, அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் எனக்கு ஒரு மறைமுகமான ஆசிரியரும் கூட. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் நான் மாணவர் அணியில பயணிக்கக்கூடிய நேரத்தில் பேச்சாளர் பயிற்சி முகாம் நடைபெறும். அந்த பேச்சாளர் பயிற்சி முகாமில் நாம் கலந்து கொள்ளும் போது எப்படி வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்தணும், எப்படி மேடையில கம்பீரமா நின்று பேசணும் சொல்லி அண்ணனுடைய வீடியோக்களை ப்ரொஜெக்டர்ல போட்டு காண்பித்து எங்களுக்கு பேச கற்றுக் கொடுத்தார்கள். அன்னைக்கு பேச தொடங்கினோம், தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, நாமெல்லாம் மிக ஒரு முக்கியமான காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைப்பே மாற்றத்தை நோக்கி தமிழகம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் நடைபெற வேண்டியது ஒரு கட்டாயமான தேவை இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. 2021 நாம ஒரு மாற்றத்தை நினைச்சோம், எதிர்பார்த்தோம், அதை உருவாக்கணும். ஆனால் அது மாற்றமான்னு கேட்டா ஏமாற்றமாகத்தான் மாறியது. அதன் காரணமாகவே ஒரு உண்மையான ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பமாயிருக்கிறது. புரட்சி தளபதி அவர்கள் 2026 தமிழகத்தினுடைய முதல்வராக மாறப்போவது வெற்றி உறுதி. ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கணும்? ஏன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வரணும்? இன்றைக்கு ஒவ்வொருவரும் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கும் ஒவ்வொருத்தர் அரசியலுக்கு வருவதற்கும் பல்வேறு தேவைகள் இருக்கும். புகழுக்காக வருவாங்க, காசு பணத்துக்காக வருவாங்க, இன்னும் வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வருவார்கள். அப்படி எந்த தேவையும் இல்லாமல் புகழினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், காசு பணம் பிரச்சனையே கிடையாது, ஒரே ஒரு படம் நடிச்சாலே 250 கோடி 300 கோடின்னு சம்பாதிக்கக்கூடியவருக்கு காசு பணமும் முக்கியம் இல்ல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தமிழகத்தினுடைய அரசியலில் அவர் கால் பதிக்க வேண்டிய தேவை என்னன்னு சொன்னா மக்கள் சேவை மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேவை. சேவை அரசியலை முன்னெடுக்கிறோம். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியுமே செய்யாது. சேவை அரசியலை மட்டும்தான் முன்னெடுக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். அதனாலதான் இப்படிப்பட்ட கூட்டங்கள் தானாக கூடுது. ஒரு நடிகருக்கு கூட்டம் கூடும், நடிகர் ஆனதுனால கூட்டம் கூடுது, நடிகரை பார்க்க வந்த கூட்டம்னு சொன்னாங்க. டிசம்பர் 23ஆம் தேதி இதே அரண்மனையில ஒரு கூட்டம் கூடுச்சு, நடிகருக்காக கூடுற கூட்டமா? அதே அரண்மனை கிறிஸ்துமஸ் விழாவில் அதற்கு முன்பாக நான் கலந்திருக்கிறேன். ஆனா இப்படி எழுச்சியோடு ஒரு கொண்டாட்ட மனநிலையில ஒரு கூட்டம் கூடுனது கிடையாது. அங்க கூடுதுன்னா ஒரே கூட்டம், தளபதி விஜய் அவர்களுக்காக, தமிழக வெற்றி கழகத்திற்காக கூடிய கூட்டம். சகோதரர் அபிலாஷ் பேசும்போது சொன்னாரு, திமுக நம்மளை பார்த்து பயந்தது மாதிரி நடிக்குதுன்னு. இல்ல, பயப்படுது. பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக். அதனாலதான் ஒவ்வொருத்தரையா வச்சு பத்திரிகையாளர்ங்கிற பேர் போர்வையில, அரசியல் விமர்சகர்ங்கிற போர்வையில இப்படி வச்சு ஒவ்வொரு நாளும் அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி விஜய் அவர்கள் படம் நடிக்க சென்று விடுவார்கள். நேத்தைக்கு ட்ரெய்லர் வெளியாச்சு, அதிலே பதில சொல்லிட்டாரு. நீங்க அவதூறு பரப்பினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, திரும்பி போறதா ஐடியாவே இல்ல. He is coming.
திரும்பி போறதா ஐடியாவே இல்ல. இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை கொடுக்கல. 505 வாக்குறுதிகளை திமுக கடந்த தேர்தலில் கொடுத்துச்சு. 505 வாக்குறுதி. இதுவரையிலும் எத்தனை வாக்குறுதியை திரும்ப நிறைவேற்றி இருக்கிறாங்க? 99 அப்படின்னு முதலமைச்சர் ஒரு வாட்டி சொல்வார். அப்ப அடுத்து சொல்லும் போது 100 தானே சொல்லணும். அடுத்து சொல்லும் போது சொல்வார் 95, அடுத்து ஒரு வாட்டி சொல்வார் 97. இப்ப கணக்கு போட்டு பார்த்தா வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றி இருக்கிறார். அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அவருடைய பேஸ்புக்கை பாக்குறீங்களா, ஒரு பதிவு போட்டிருந்தார். டைடல் பார்க் அமைப்பதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடம் கிடைத்து விட்டது. எப்போ 5 வருஷம் கழிஞ்சு இப்போ டைடல் பார்க் அமைப்பதற்கு, IT city அமைப்பதற்கு இடம் கிடைச்சிருச்சான். அண்ணன் மனோ தங்கராஜ பார்த்து நம்ம கேட்கிறோம், இன்னும் 3 மாசத்துல உங்களுடைய ஆட்சி முடிய போகுது, இனி நீங்க வயசுக்கு வந்தா என்ன வராட்டா என்ன, இனி வந்தா என்ன வராட்டா என்ன? அப்ப மக்களை ஏமாத்துறாங்க. எப்படி பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்டு ஆசிரியர்கள் போராடினாங்க, கடைசி வரையிலும் கொடுக்கல. தொடர்ந்து போராட்டம், தொடர்ந்து போராட்டம், அவர்களை கைது செய்தார்கள். இப்போ கடைசியில நேத்தைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எதுக்கு பயம்? வரக்கூடிய தேர்தலை முன்னிறுத்தி திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள். பொங்கல் வருது, ஜாலிதான் பொங்கல் வருது, கண்டிப்பா பல திட்டங்களை அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். காசு கொடுத்து ஓட்டு வாங்கலான்னு இந்த மக்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா நடக்காது, நடக்காது. மக்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய 2026 யார் ஆட்சி அமைக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறதுல தெளிவா இருக்கிறாங்க. நீங்க கோடி கோடியா பணத்தை வச்சிருந்தாலும், உங்களுடைய அரசியல் செல்வாக்குகளை கையில வச்சிருந்தாலும் எந்த படமும் ஓடாது. தளபதி படம் மட்டும்தான் ஓடும். அதுல மாற்று கருத்தே இல்லை, மாற்று கருத்தே இல்லை. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி போற வர இடமெல்லாம் ஒரு கூட்டம், ஒரு சோம்பீஸ் கூட்டம் பேசிக்கிட்டே இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கட்சி நாம் டேஷ் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேஷ்ல நீங்க என்ன வேணா போட்டுக்கலாம். மதுரையில நடைபெற்ற மாநாட்டுல தலைவர் அவர்கள் சொல்லிட்டாங்க, செத்த பணத்தை நாம தொட்டு கூட பார்க்க மாட்டோம். நீங்க நினைக்கலாம், அப்புறம் ஏன் அவங்கள பத்தி பேசணும்? செத்த பணத்தை நாம தொட்டு பார்க்க மாட்டோம். செத்த பணம் அப்படியே கிடந்துச்சுன்னா நாறிட்டு இருக்கும். அதை எடுத்து அடக்கம் பண்ண வேண்டிய வேலை நம்ம செய்யணும் இல்லையா? அந்த அடக்கம் பண்ணக்கூடிய வேலையை தான் நாம செய்யணும். அவர்கள் தொடர்ந்து நம்முடைய கொள்கை தலைவரை திட்டிக்கிட்டு இருக்கிறான். சும்மா போற வாரவனெல்லாம் வச்சு கொள்கை தலைவர் பெரியார் அவர்களுக்கு எதிராக திட்டிக்கிட்டு இருக்கிறார்கள். அதற்கு பாரதியை கொண்டு நிறுத்துறான், பாரதியை கொண்டு நிறுத்துறாங்க. இவருடைய நோக்கமே தமிழ்நாட்டில் ஒரு சங்கி மனநிலையை பரப்பணும், பெரியாருக்கு எதிராக கொள்கைகளை வடிவமைக்கணும். அப்படிப்பட்ட நேரத்தில் தளபதி அவர்கள் இந்த இளைய தலைமுறைக்கு பெரியார் அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு கதையை மட்டும் சொல்ல நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு.
ஒரு குட்டி கதை. ஆமா, ஒரு ஆத்தங்கரை ஆறு இருக்குது, ஆத்தங்கரை, அதுல இதே மாதிரி ஒரு ரோடு சாலை. இந்த சாலையில ரெண்டு தவளை நிக்குது. இந்த தவளைக்கு ஒரு தவளையுடைய பேரு seeman வைப்போம், இன்னொரு தவளையினுடைய பேரு saattai durai Murugan வைப்போம். சரியா? இப்போ ஒரு ஓரமா அங்க இருந்து ஒரு சைக்கிள் வருது. இந்த சைக்கிள் வந்த உடனே ஒரு தவளை சொல்லுது, இந்த saattai durai Murugan தவளை சொல்லுது, அண்ணா இங்க பாருங்கண்ணா, நீங்க நிக்கிறது கூட பார்க்காம ஒருத்தன் சைக்கிள்ல வரான், அவனை எப்படியாவது நீங்க அடை கொடுத்து தள்ளி விட்டுருங்க அப்படிங்குது. சைக்கிள்காரன் அப்படி வந்தோடனே பக்கத்துல வந்தோடனே ஒரு சொறி தவளை இருக்குது, இதை நாம எதுக்கு அதுக்கு மேல ஏத்திட்டு போகணும், போனா போட்டுன்னு சொல்லி அவன் ஒதுங்கி போனான். ஒதுங்கி போனோடனே saattai durai Murugan தவளை சொல்லுது, அண்ணே பாத்தீங்களாண்ணே உங்களை பார்த்து பயந்து போயிட்டான் அப்படின்னு. அடுத்து ஒரு பைக் வருது. அப்பவும் அவனும் அதே தான் நினைச்சிட்டு போறான், எதுக்கு இந்த தவளையை கொண்டுட்டு போறோம், நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போயிடுவோம்னு போயிட்டு இருக்கோம். கடைசியில ஒரு கார் வருது. அப்ப அந்த கார் 4 வீல் இல்லையா சென்டர்ல போயிடுச்சு. பாத்தீங்களான்னா உங்களை பார்த்த உடனே பயந்து போயிட்டான். கடைசியில ஒரு ரோடு ரோலர் வருது. இப்போ தவளை, இந்த saattai durai Murugan தவளை சொல்லுது, அண்ணா ஒரே ஒரு லைட்டை வச்சு கொஞ்சம் பார்க்க பெரிய சைஸா வரான், இவனை விடாதீங்கன்னா நீங்க எப்படியாவது அவனை நம்பி விட்டுருங்க, அவன் வண்டியை கவுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லுது. வர்றது என்னது? Road roller. முடிஞ்சு கதம். அப்படியே தவளை அப்படியே தரையோட தரையாயிடுச்சு. அந்த நிலைதான் வரக்கூடிய ரோடு ரோலரு தமிழக வெற்றி கழகம். நீ இதுவரைக்கும் யாருக்கிட்ட இல்லாம மோதன தமிழக வெற்றி கழகம் மாதிரியான ஒரு தலைமையோ தமிழக வெற்றி கழகம் மாதிரியான ஒரு எதிரியோ நீ பார்க்க மாட்டா. வரக்கூடிய 2026 உங்களுக்கு சமாதி கட்டுறது உறுதி அப்படிங்கிறத சொல்லிக் கொள்கிறோம். சமாதி கட்டுறது உறுதி. போற வர இடம் எல்லாம் நம்மளை வந்து saattai durai Murugan அவன் இவன் சொல்லி அவங்களுக்காக டைமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நான் பேசுறேன், வரக்கூடிய தேர்தலை 1% ஓட்டு கூட அந்த கூட்டம் வாங்காது அப்படிங்கறதுல மாற்றுக்கருத்துல. ஏன் இதை சொல்றேன்னா, தளபதி அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, வரக்கூடிய 2026 தேர்தல் அப்படிங்கிறது டிவிகேக்கும் திமுகக்கும் தான். அதனால வேற எந்த இதுவும் பார்க்க வேண்டாம். வரக்கூடிய 2026 தேர்தலை சிறப்பான முறையில நாம எதிர்கொள்ள இருக்கிறோம். இங்க வேற எந்த இடைஞ்சலும் கிடையாது. இந்த திமுக செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை மக்கள் மத்தியில சொன்னாலே போதும். மா சுப்பிரமணியன் சொல்றாரு, தமிழ்நாட்டுல சீரோ கஞ்சா அப்படின்னு சொல்றாரு. திருத்தணியில ரயில்ல ஒடிசாவில இருந்து வந்த ஒரு புலம்பெயர் தொழிலாளி, அவருக்கு நடந்த கொடூரம் தெரியுமா? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இதே மாதிரியான படுகொலை சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டில் சில ஊடகவியலாளர்கள் இருந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? உத்தரப்பிரதேசம் பார்த்திருக்கீங்களா? இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம், சாதாரண கற்பழிப்பு, இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம், இதெல்லாம் சின்ன கொலை. உத்தரப்பிரதேசம் பார்த்திருக்கீங்களா? மத்திய பிரதேசம் பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல நடந்ததை விடவும் கேவலமான கொடூரமான செயல்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. நம்மளை பார்த்து சொல்றான் பிஜேபியினுடைய பி டீம், ஒடிசாவில இருந்து வந்த ஒரு புலம்பெயர் தொழிலாளியா அடித்து 4 பேர் மிக கொடூரமாக அடித்திருக்கிறான். பிஜேபி நினைச்சிருந்தா இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்குமா வேண்டாமா? பெரிய பிரச்சனை ஆக்கணுமா வேண்டாமா? ஆக்கல. ஏன்?
கள்ள கூட்டணி, இதான் கள்ள கூட்டணி. திமுகவை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க சொல்றாங்க, நாங்கள் சிறுபான்மை சமூகத்தினுடைய பாதுகாவலர், நாங்கள் சிறுபான்மை சமூகத்தை நாங்க தான் பாதுகாக்க போறோம். தவெக பிஜேபியினுடைய பி டீம். நான் இந்த இடத்துல இருந்து சில கேள்விகளை கேட்கிறேன். சிறுபான்மை சமூகத்தினுடைய பாதுகாவலர் சொல்றீங்களா? சிறுபான்மை சமூகத்திற்கு திமுக கடந்த 5 வருஷத்துல செஞ்ச ஒரே ஒரு நலத்திட்டம், ஒரே ஒரு அவர்களுடைய பொருளாதாரத்தை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு கொண்டு வந்த ஒரே ஒரு திட்டத்தை திமுக சொல்லட்டு, நாங்க உங்களை சிறுபான்மை சமூகத்தினுடைய பாதுகாவலன் சொல்லலாம். என்ன சொல்லுவாங்க? நம்ம செந்தில் வேலெல்லாம் அது இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்தார். ஆமா, இஸ்லாமிய சிறைவாசிகள் 10 பேரை விடுதலை செஞ்சாங்க. சிறைவாசிகளை, இஸ்லாமியர்களை சிறையில் அடைத்தது யார்? விடுதலை செஞ்சது 10 பேரு. மொத்தம் 35 பேர்ல 10 பேரை விடுதலை செஞ்சிருக்கீங்க. 25 பேர் பரோல்ல இருக்கிறான். விடுதலை செஞ்சது நீ, ஓகே. இவர்களை சிறையில் தள்ளியது யார்? கேள்விக்கு திமுக காரன் யாராவது பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? இவர்களை சிறையில் தள்ளியது யார்? 3.5% இடஒதுக்கீடு கொடுத்தோம் திமுக ஆட்சியில. சரி, இடஒதுக்கீடு எதுக்கு கொடுத்தீங்க? எதற்காக இடஒதுக்கீடு? கல்வியில வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு. கடந்த 5 வருஷம் திமுக ஆட்சியில முஸ்லிம்களுக்கு கொடுத்த வேலையை பத்தி பேச வேண்டாம், சிறுபான்மை சமூகத்திற்கு கொடுத்த வேலையை பத்தி பேச வேண்டாம். பொது சமூகத்திற்கு கடந்த 5 வருடத்தில் அரசு வேலை எவ்வளவு கொடுத்தீங்க? பட்டியல் இருக்கா? வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? வெள்ளை அறிக்கையை கேட்டா டிஆர்பி ராஜான்னு ஒருத்தர் வெள்ளை பேப்பர் எடுத்து கேட்டார். எந்த அளவுக்கு அறிவாளின்னு பாருங்க, எந்த அளவுக்கு அறிவாளின்னு பாருங்க. அரசு வேலையே இல்லை, அரசு கல்விக்கூடங்களே இல்லை. அப்புறம் இடஒதுக்கீடு என்னதுக்கு? அப்புறம் இடஒதுக்கீடு எதுக்காக? தனியார்கள் அரசு பணிகள் அத்தனையுமே தனியாருக்கு தாரை வார்த்துட்டு இருக்கீங்க. சென்னையில தூய்மை தேவதைகள், இந்த மக்கள், இந்த நாட்டை சுத்தமா வச்சிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்றீங்க. நர்ஸ் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க தங்களுடைய வாழ்வுரிமைக்காக, தங்களுடைய பொருளாதாரத்திற்காக. தொடர்ந்து இந்த கொரோனா காலகட்டம் எல்லாம் சேவையா செய்தவர்கள் நர்சுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு டாக்டர் அவருடைய குடும்பம் போராடிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து டெய்லி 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 போராட்டம். இந்த அரசிடம் எதிர்பார்த்த மக்கள் ஓட்டுகளை அளித்தார்கள், இவர்களை வெற்றி பெற செய்தார்கள். ஆனா எதிர்பார்த்தது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் தமிழக வெற்றி கழகம் மாதிரியான சக்திகள் புதிதாக தேர்தல் களத்துல வந்து நிற்கிறோம். ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்பி விட்டார்கள். 2 நாளைக்கு முன்னாடி நான் மாவட்ட செயலாளர்லாம் சில முக்கியமான நபர்களை போய் பார்த்தோம். அவங்க எல்லாம் கடந்த தேர்தல்ல திமுகவுக்காக வேலை பார்த்தாங்க. நானே சாட்சி, திமுகவுக்காக வேலை பார்த்தாங்க. இந்த முறை என்ன தெரியுமா சொல்றாங்க? யார் வந்தாலும் திமுக, அதுலயும் குறிப்பாக இந்த தொகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் வரவே கூடாது. ஏன்? அவ்வளவு அட்டூழியம், அவ்வளவு கொள்ள.
தீய சக்தி, ஆமா, தீய சக்தினா இவரை வச்சுதான் தீய சக்தியை. இந்த சாலையை பாருங்க, ஒரு அமைச்சருடைய சொந்த தொகுதி எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. ஒரு 3 மாசம் 2 மாசம் இருக்குமா இங்க ஒரு போராட்டம் நடத்தி, போராட்டம் அறிவிச்ச உடனே மண்ணை வச்சு மூடினாங்க. ஆனா இதுவரையிலும் அந்த சாலைகள் சரி செய்யப்படவில்லை. ஒரு அமைச்சருடைய சொந்த தொகுதி. நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் வெறும் எம்எல்ஏங்க, ஆளுங்கட்சி கிடையாது, அதனால நிதி இல்லைன்னீங்க. இப்போ நீங்க தானே அமைச்சர், உங்களுடைய சொந்த தொகுதியினுடைய அடிப்படை வசதிகளை சரியா செய்ய முடியலன்னு சொன்னா எதற்கு? எதற்கு? கடந்த 10 வருஷமா இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கிறீங்க. இந்த தக்கலையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையுடைய நிலைமை எப்படி இருக்கு? ஏன் இங்க இருக்கக்கூடிய குலசேகர மருத்துவமனையுடைய நிலைமை எப்படி இருக்கு? மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கா? இல்ல. மாறா என்ன பண்றாங்க? நவீன பார் வசதியுடன் டாஸ்மாக் 24 ஹவர்ஸ். மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தயாரா இல்ல. பல அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது. பள்ளிக்கூடம் சுவரிலிருந்து விழுந்து மாணவன் சாப்பிட போற மாணவன் சாகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொன்னா எவ்வளவு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எதிர்பார்த்து தான் வாக்களித்தோம், எதிர்பார்த்து தான் வேலை செஞ்சோம், எதிர்பார்த்து தான் நீங்க முதலமைச்சரா வந்துகிட்டா தமிழ்நாட்டில் தேனார் ஓடும் பாலார் ஓடும் நினைக்கல. குறைந்தபட்சம் மக்களுடைய அடிப்படை தேவையாவது பூர்த்தியாகும் நினைச்சோம். ஆனா இல்ல. குறைந்தபட்சமாவது நடக்கும் நினைச்சோம், இல்ல அப்படின்னு சொன்னா இந்த மக்களை வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தி இருக்கு திமுக. அப்படிப்பட்ட திமுகவை இந்த வரக்கூடிய 2026 தேர்தல தோல்வியடைய செய்ய வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அன்பு சகோதரர்களே, இந்த பத்மநாபபுரம் தொகுதியில தவெக சார்பாக நிறுத்தக்கூடிய வேட்பாளர் அதிகபட்ச வாக்குகளை வாங்குவாரு. அதற்கான அத்தனை வேலைகளை நாமளும் பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் பார்க்கிறாங்க, மக்கள் பார்க்கிறாங்க. நம்மளோட அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க, நம்மை விடவும் அவர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. உங்களுக்கு தான் இந்த முறை, உங்களுக்கு தான், நீங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் மனசுல இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய கண்ணுல அவர்களுக்கான எதிர்பார்ப்பு தெரியுது. நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பு வீண் போகாது. குலசேகரம் இந்த பகுதியிலிருந்து சொல்றோம், வரக்கூடிய 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் மாற்றம் உறுதி. அதனாலதான் மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புல இங்கே பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே சிறப்பு அழைப்பாளராக கலந்திருக்கக்கூடிய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள், நாம எப்பவும் பேசுறதான், அவருடைய உரையை கேட்பதற்காக தான் நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆடியோ லான்ச் லைவா போட்டிருக்கான், பல பேருடைய மைண்ட் செட்டும் அதுல இருக்குது தெரியும். அதனால என்னுடைய வாய்ப்பு இதற்கு இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.